வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஏதோ ஒன்றை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். சிலருக்கு தேவையானது செல்வம், சிலருக்கு அமைதி, சிலருக்கு தாங்கள் விரும்பிய வாழ்க்கை துணை அல்லது கனவு வேலை. ஆனால் நம்மில் பலருக்கு இருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், நான் ஏன் இவ்வளவு கடினமாக உழைத்தும் எனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை என்பதுதான். உண்மையில் இந்த உலகம் இயங்குவதற்கு சில கண்ணுக்கு தெரியாத விதிகள் உள்ளன. அதைத்தான் நாம் பிரபஞ்ச விதி அல்லது ஈர்ப்பு விதி என்கிறோம். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நீங்கள் நினைத்ததை எப்படி அடைவது என்பதை பற்றி மிக ஆழமாக இப்போது பார்ப்போம். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி தீவிரமாக சிந்திக்கும் போது உங்கள் மூளை ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை வெளியிடுகிறது. பிரபஞ்சம் உங்கள் மொழியை புரிந்து கொள்வதில்லை. அது உங்கள் உணர்வுகளின் அலைவரிசையை மட்டுமே புரிந்து கொள்கிறது. உதாரணமாக, எனக்கு கடன் தொல்லை தீர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் கவனம் கடன் என்ற எதிர்மறை அலைவரிசையில் இருக்கிறது. அதற்கு பதிலாக நான் நிறைய பணத்தோடு வாழ்கிறேன் என்று நினைக்கும் போது நீங்கள் செல்வத்திற்கான அலைவரிசைக்கு மாறுகிறீர்கள். இதுதான் பிரபஞ்சத்திடம் பேசுவதற்கான முதல் படி. இரண்டாவது ரகசியம், பலரும் தங்களுடைய இலக்குகளில் தெளிவில்லாமல் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று கேட்டால், நல்ல வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பிரபஞ்சத்திற்கு தெளிவாக சொல்ல வேண்டும். உங்கள் கனவு இல்லம் எப்படி இருக்க வேண்டும்? அதன் நிறம் என்ன? அந்த வீட்டில் நீங்கள் அமர்ந்திருக்கும் போது என்ன உணர்வீர்கள்? உங்கள் மாத வருமானம் எவ்வளவு இருக்க வேண்டும்? இதையெல்லாம் ஒரு காகிதத்தில் தெளிவாக எழுதுங்கள். எழுதும் கலைக்கு ஒரு தனி சக்தி உண்டு. நீங்கள் எழுதும்போது உங்கள் கண்கள், கைகள் மற்றும் மூளை என அனைத்தும் ஒரே இலக்கில் குவிகின்றன. இது பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் ஒரு முறையான விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்தில் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. இன்று இது வேண்டும், நாளை அது வேண்டும் என்று அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருந்தால் பிரபஞ்சத்தால் எதையும் உங்களுக்கு வழங்க முடியாது. அடுத்ததாக காட்சிப்படுத்துதல் எனும் அற்புதமான கலை. இதுதான் வெற்றியாளர்களின் ரகசியம். உங்கள் ஆசை நிறைவேறிய பிறகு நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதை உங்கள் மனக்கண்ணால் பார்க்க வேண்டும். அந்த தருணத்தை இப்போதே வாழ்வது. உதாரணமாக, நீங்கள் ஒரு கார் வாங்க விரும்பினால் அந்த காரை நீங்கள் ஓட்டுவது போலவும், அந்த புதிய காரின் வாசனையை நுகர்வது போலவும், உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு வாழ்த்துச் சொல்வது போலவும் மிக துல்லியமாக கற்பனை செய்ய வேண்டும். நம் ஆழ்மனதிற்கு நிஜத்திற்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாது. நீங்கள் மீண்டும் மீண்டும் இதை காட்சிப்படுத்தும் போது உங்கள் ஆழ்மனம் அது நடந்துவிட்டதாகவே நம்பத் தொடங்கும். எப்போது உங்கள் ஆழ்மனம் ஒரு விஷயத்தை நம்புகிறதோ அப்பொழுது முழு பிரபஞ்சமும் அதை உங்கள் நிஜ வாழ்க்கையில் கொண்டு வர வேலை செய்யத் தொடங்கும். நான்காவது மிக முக்கியமான படி, நன்றியுணர்வு.
பிரபஞ்சத்தின் கதவை திறக்கும் சாவி இதுதான். நம்மில் பலரும் நம்மிடம் இல்லாததை நினைத்தே வருத்தப்படுகிறோம். என்னிடம் பணம் இல்லை, நல்ல வேலை இல்லை, நிம்மதி இல்லை என்று புலம்புவது பிரபஞ்சத்தை உங்களிடமிருந்து விலக்கி வைக்கும். மாறாக இன்று உங்கள் கையில் என்ன இருக்கிறதோ அதற்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு உண்ண உணவும் தங்குவதற்கு ஒரு வீடும் சுவாசிக்க காற்றும் இருப்பதற்கு முதலில் நன்றி சொல்லுங்கள். இருப்பதை கொண்டு திருப்தி அடைபவனுக்கு இன்னும் அதிகமாக வழங்கப்படும் என்பதுதான் பிரபஞ்ச விதி. தினமும் இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் அன்று நடந்த மூன்று நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நன்றியுணர்வு உங்களை ஒரு நேர்மறை ஆற்றல் களமாக மாற்றும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்லுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நன்றி சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஐந்தாவது ரகசியம், அசைக்க முடியாத நம்பிக்கை. நீங்கள் பிரபஞ்சத்திடம் உங்கள் கோரிக்கையை வைத்து விட்டீர்கள், அதற்கான வேலைகளையும் செய்துவிட்டீர்கள் என்றால் அடுத்து அது நடக்கும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். இது எப்போது நடக்கும், எப்படி நடக்கும், ஒருவேளை நடக்காமல் போய்விடுமோ என்ற சந்தேகங்கள் உங்கள் இலக்கை உங்களை விட்டு தள்ளி போகச் செய்யும். பிரபஞ்சத்தின் நேரம் வேறு, நம்முடைய நேரம் வேறு. ஆனால் நீங்கள் தகுதியுள்ளவராக மாறும்போது அது சரியான நேரத்தில் உங்களை தேடி வரும். ஆறாவது படி, தூண்டப்பட்ட செயல். ஈர்ப்பு விதி என்பது சும்மா அமர்ந்து கொண்டு கனவு காண்பது மட்டுமல்ல. லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ற வார்த்தையிலேயே ஆக்ஷன் என்ற சொல் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கத் தொடங்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு சில வழிகளை காட்டும். திடீரென்று ஒரு நண்பர் அழைப்பார், அல்லது ஒரு புத்தகம் உங்கள் கண்ணில் படும், அல்லது ஒரு புதிய யோசனை தோன்றும். இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் சிக்னல்கள். அந்த சிக்னல்களை புரிந்து கொண்டு நீங்கள் உடனடியாக செயல்பட வேண்டும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் பிரபஞ்சம் உங்களுக்காக ஆயிரம் வழிகளை திறந்து வைக்கும். உழைப்பும் நம்பிக்கையும் இணையும் பொழுது அங்கே அதிசயம் நிகழ்கிறது. ஏழாவது மற்றும் இறுதி படி, விடுவித்தல். உங்கள் இலக்கின் மீது உங்களுக்கு அதிகப்படியான பிடிவாதம் இருக்கக்கூடாது. இது கிடைக்காவிட்டால் என் வாழ்க்கையே முடிந்துவிடும் என்ற மனநிலை ஒருவித பயத்தை உருவாக்குகிறது. பயம் என்பது எதிர்மறை அலைவரிசை. எனவே இது எனக்கு கிடைக்கும் அல்லது இதைவிட சிறந்தது எனக்கு கிடைக்கும் என்ற மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் விருப்பத்தை பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்துவிட்டு உங்கள் அன்றாட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யுங்கள். நீங்கள் எப்போது ஒரு விஷயத்தை இறுக்கமாக பிடிப்பதை நிறுத்திவிட்டு சுதந்திரமாக விடுகிறீர்களோ அப்போதுதான் அது உங்களை நோக்கி வேகமாக வரும்.
இந்த உலகம் ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் சிரித்தால் அதுவும் சிரிக்கும், நீங்கள் கோபப்பட்டால் அதுவும் கோபப்படும். எனவே எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சம் அபரிமிதமானது. இங்கே எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் எதற்கும் தகுதியானவர் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். நீங்கள் நினைத்ததை அடைய இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கும். வெற்றி நிச்சயம்.